மாறன் Veera சீரியலில் அதிரடியான ப்ரொமோ பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். இங்கே பார்த்தோன்னா நல்லபடியாக மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் நலங்கு வச்சு முடிச்சிடுறாங்க. அப்போது இதை நம்ம தடுத்து நிறுத்தணுமே அப்படின்ட்டு விளக்கு வைக்கும்போது ஃபேனை வந்து திருப்பி வச்சுருப்பாங்க கண்மணி. இதை வந்து விஜய் வந்து கவனிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா விஜய் என்ன பண்ணுறாங்கன்னா நேரா வள்ளிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. சித்தி ஒரு விஷயம் தெரியுமா, விளக்கு ஒன்றும் தானா அணையல சித்தி, கண்மணி இருக்காங்க இல்லையா, கண்மணி அக்கா தான் வேணும்னே ஃபேனை வந்து விளக்கு பக்கமாக திருப்பி விட்டாங்க. அவங்க இப்படியெல்லாம் நடந்துக்கிற விதத்தை பார்த்தா ஒரு வேளை அவங்க தங்கச்சியை நம்ம வீட்டு மாப்பிள்ளைக்கு கட்டி கொடுக்கறதுல இஷ்டம் இல்லையோன்னு தோணுது சித்தி. ஏன் சித்தி அவங்க இப்படி பண்ணாங்க அப்படின்னு போதும் வள்ளி அதிர்ச்சி ஆறாங்க. என்ன விஜய் சொல்ற, நீ பார்த்தியா? ஆமா சித்தி, இதுல என்ன இருக்கு? ஆனா இதெல்லாம் கேட்காதீங்க சித்தி, நான் கண்ணால பார்த்தேன். ஒருவேளை அவங்க பொண்ணை நம்ம வீட்டுக்கு கொடுக்கறதுக்கு விருப்பம் இல்லையே என்னவோ, அவங்களோட விருப்பம்லாம் கேட்காம தான் இந்த முடிவெடுத்தீங்களா சித்தி அப்படின்னு போது என்ன விஜி பேசிட்டு இருக்க, எல்லாருக்கும் விருப்பம், இவ திருந்தவே மாட்டா, இன்னைக்கு நான் ஒரு வழி பண்ணாம விட மாட்டா அப்படின்னது. ஐயோ சித்தி வேணா சித்தி, பிரச்சனை வேணாம் அப்படின்னு நடிக்கிறாங்க விஜி. அப்போ வள்ளி நேரா கண்மணி ரூமுக்கு வந்து கத்திட்டு இருக்காங்க. ஏ கண்மணி, உன் மனசுல என்னடி நினைச்சிட்டு இருக்க அப்படின்னு போது இங்க பாருங்க, இப்ப எதுக்கு இங்க வந்து தேவையில்லாம கத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு கண்மணி வந்து கேட்குறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தா விளக்கு வைக்கும்போது ஃபேனை வேணும்னே திருப்பிடுப்பேன். ஏய் உனக்கெல்லாம் மனசாட்சி இல்லையாடி, அம்மா நீ எல்லாம் திருத்தவே மாட்டியா, நீ எல்லாம் என்ன ஜென்மண்டி அப்படின்னதும் இங்க பாருங்க இப்போ என்னாச்சுன்னு தாம் தம்முன்னு குதிக்கிறீங்க, நான் ஒன்றும் வேணும்னே ஃபேனை திருப்பல அப்படின்னு கண்மணி சொன்னதும் நடிக்காத, எல்லாம் தெரிஞ்சுதான் உன்கிட்ட நான் பேசிட்டு இருக்கேன், விஜய் எல்லாத்தையும் பார்த்துட்டா, இங்க பாரு போனா போகட்டும்னு தான் உன்னை மன்னிச்சு வீட்டுக்குள்ளேயே சேர்த்திருக்கோம், இப்படியே அடுத்தவங்க வாழ்க்கையை கெடுக்கிறதுல நீ முன்னோட்டமா இருந்த மவளே, இந்த வாட்டி உன்னை வீட்டுல நிரந்தரமா இருக்க விடுவேன்னு மட்டும் நினைக்காத அப்படின்னு போதும் Veera ஓடி வராங்க. வள்ளிமா என்னாச்சு அப்படின்னு போதும் இங்க பாரு Veera, உன் அக்கா ரொம்ப ஓவரா தான் போயிட்டுருக்கா, எப்போ நான் இப்படி பார்த்துட்டு இருப்பேன்னு நினைக்காத, இன்னைக்கு விளக்கெறியும் போது விளக்கு அணைஞ்சிச்சுல, வேணும்னே விளக்க அணைய வச்சது ஃபேனை திருப்பி உன் அக்கா கண்மணி தான், விஜய் என்கிட்ட எல்லாமே சொல்லிட்டா அப்படின்னு போது Veera சம உச்சக்கட்ட கோபத்துக்கு போறாங்க. அப்போ அந்த இடத்துல கண்மணியை முறைச்சு பாக்குறாங்க Veera. இங்க பாரு Veera, நான் எவ்வளவுதான் பொறுத்துட்டு போவான், அடுத்தவங்க வாழ்க்கையை கெடுக்கிறதுலயும் உன் அக்கா குறியா இருக்கா, இவளெல்லாம் திருந்துற ஜென்மமே இல்லை, திருந்திட்டா பாவம்னு வீட்டுக்குள்ளே எடுத்தா மறுபடியும் அதே தப்பா பண்ணிட்டு இருக்கா. ஏ Veera, உன் அக்கா திருந்தவே மாட்டாளா? இங்க பாரு Veera, உன் அக்காட்ட நல்லா சொல்லிவை அப்படின்னு போது ஐயோ வள்ளிமா, அவ தெரியாம பண்ணிருப்பா. என்னது தெரியாம பண்ணிருப்பாளா? விஜய் நல்லா பார்த்துட்டு தான் இருந்திருக்கா, இதெல்லாம் தெரியாம பண்ற வேலையா Veera, கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்கேன். இங்க பாரு, உன் மேல மதிப்பு பாசம் மரியாதை எல்லாமே இருக்கு, அதுக்காக நீ உன் அக்காவுக்கு சப்போர்ட் பண்றதால நான் உனக்கு ஆதரவாக இருப்ப மாட்டேன்னு நினைக்காத. இங்கே பாரு, இதான் கடைசியும் முதலுமா இருக்கணும், இல்லையா வேற மாதிரி இந்த வள்ளியை பார்க்க வேண்டியதாக இருக்கும். உன் அக்காவுக்கு புத்திமதி சொல்லிவை அப்படின்னு திட்டிட்டு நம்ம வள்ளி ரொம்ப கோபமாக அங்கேருந்து கிளம்பினதும் விஜய் ரொம்ப ஹாப்பியாக கிளம்புறாங்க. இங்கே பார்த்தோன்னா Veera வந்து, கண்மணி உன் மனசில் நீ என்ன நினச்சிட்டு இருக்க, நீ ஏண்டி ஏண்டி மறுபடியும் இந்த வீட்டை விட்டு போக போறியா? இங்கே பாரு, உனக்கு அம்மா அடைக்கலம் கொடுப்பாங்கன்னு நினைக்காத, நடு தெருவில் தான் நீ நிற்க போகிற கண்மணி. அட்லீஸ்ட் உன்னோட வாழ்க்கையாச்சுன்னு தக்க வச்சுக்கோடி. ஏண்டி இப்படி முட்டாள்தனமாக பண்ணிட்டு இருக்க, சின்ன பிள்ளைத்தனமாக இல்லை இதெல்லாம் அப்படின்னு போது, ஏய் இப்போ என்ன அப்படின்னு நம்ம கண்மணி வந்து கேட்குறாங்க. இங்கே பாரு, நீ ரொம்ப தப்பு பண்ணுற கண்மணி, இப்போ பாத்தியா எப்படியெல்லாம் பேசிட்டு போறான்னு. இதுவே மாமா கிட்ட போய் சொன்னா மாமா உன்னை இங்கே இருக்க விடுவாரா சொல்லுடி அப்படின்னு போதும். இங்கே பாரு, மறுபடியும் சொல்கிறேன், நான் இருக்கும் வரைக்கும் இந்த கல்யாணம் நடக்காது, அதுக்கு நான் எந்த எல்லைக்கு வேணாலும் போவேங்கிற மாதிரி ரொம்ப கேவலமாக கண்மணி சவால் விடுறாங்க. இதோட இந்த ப்ரொமோ முடிச்சிடுது.